அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்து வஜ்ஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொளி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நான் அன்றாடம் வழிபடுகிற வாராகி இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கு நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாளாமே என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொளி பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எதிரி தொல்லையிலிருந்து விடுபடுவது எப்படி. கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி இருக்கிறாங்க, கண்ணுக்கு தெரியாத எதிரி இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்கன்னா அங்கே எதிரியோட தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்கும். உங்கள் வீட்டை சுற்றி எதிரிகள் தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்கும். அப்படி உள்ளவங்களுக்கு நீங்கள் ஒரு மாந்திரிகரையோ ஒரு நம்பூதிரியோ ஒரு சித்தரையோ ஒரு அகோரியோ அணுகும் பொழுது ஏகப்பட்ட ரூபாய் நீங்கள் செலவழிக்கிற மாதிரி இருக்கும். இந்த தாந்திரிகத்தை பயன்படுத்தி நீங்களே பயன்பெறலாம். ஒரு அஞ்சு கோழி முட்டை வாங்கியங்க. அது நாட்டு முட்டையாக இருந்தாலும் சரி, கடையில் விற்கிற முட்டையாக இருந்தாலும் சரி, கருப்பு கலர் மார்க்கரால் அந்த முட்டையில் உங்களுடைய எதிரி பேர், எதிரியோட அம்மா பேர் எழுதி ஒரு இரும்பு சட்டியில் மணல் போட்டுக்கங்க.
ஹலோ.
சரியா? இரும்பு சட்டியில் மணல் போட்டுக்கங்க.
ம் பக்கத்தில் சும்மா.
காலையில் அடுப்பில் வச்சு அந்த மணலை வறுத்து எடுத்துக்கங்க. உதாரணத்துக்கு ஒரு பட்டாணிக்கல்ல வறுக்கிறாங்க, உப்புக்கல்ல வறுக்கிறாங்க, ஒரு அரிசை பொரியாக ரெடி பண்ணுறாங்க இல்லையா, அந்த மெத்தடில் வரும்.
சரி சரி சரி. முடிஞ்சிச்சா தம்பி, இல்லை எப்படி?
முதல்ல இந்த இரும்பு சட்டியில் மணலை நல்லா சூடு பண்ணிக்கிட்டு இந்த அஞ்சு முட்டையும் அதில் போட்டு சூடு பண்ணுங்க.
சரி சரி. ஆ.
எத்தனை நாளைக்கு பண்ணணும்? ஒரு அஞ்சு நாளைக்கு பண்ணணும். முத நாள் பண்ணுற முட்டையை சூடு பண்ணி அந்த முட்டையை மயானத்திலேயோ முச்சந்திலேயோ போட்டு உடச்சிருங்க.
சரி சரி. ஆ சரி.
ரெண்டாவது நாள் அதே மாதிரி, மூணாவது நாள் அதே மாதிரி, நாலாவது நாள் அதே மாதிரி, அஞ்சாவது நாள் அதே மாதிரி. காலையில் காலையில் அடுப்பில் வச்சு அந்த மணலை சூடு பண்ணி அந்த சூட்டான சூடோட மணலில் இந்த முட்டையும் போட்டு வறுத்தெடுத்து மயானத்திலேயே முச்சந்திலேயே போடும் பொழுது இந்த முட்டை எப்படி அனல் தாங்க முடியாமல் அப்படி ஓடுதோ அதே மாதிரி உங்கள் எதிரிக்கு உடம்பெல்லாம் எரிய ஆரம்பிச்சிடும், காந்த ஆரம்பிச்சிடும், அனல் ஜாஸ்தியாக இருக்கும். சரியா? இதில் சந்தேகங்கள் இருக்கும் பட்சத்தில் சில சூட்சமங்களையும் மறைச்சு தான் அந்த காணொலி வெளியிடப்படுது. ஃபோன் பண்ணி கேளுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, கண்டிப்பான முறைகளை சொல்லித்தரேன். ஒரு சிறிய காணிக்கை செலுத்துற மாதிரி இருக்கும். சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.